நம்மளோட இந்திய அணியின் தோல்விக்கு காரணம் என்ன? நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க. அது ஒரு காரணம் என்னென்னா, பேட்டிங் யூனிட் சுத்தமாக சரியில்லைன்னு சொல்ல முடியாது. யாருமே பொறுப்பேற்று ஆடல. சீனியர் பிளேயராக இருந்தாலும் யங் பிளேயராக இருந்தாலும் யாருமே அவங்களோட ஆட்டத்தை ஆடல. அதுதான் உண்மை. நம்ம ஜெய்ஸ்வால் ஒரு இன்னிங்ஸிங் ஆடலன்னா அடுத்த இன்னிங்ஸில் கம்பேக் கொடுத்து ஒரு 40 ரன்னுக்கிட்ட அடிச்சிடறாரு. அவர் ஒரு பொட்டன்ஷியல் அவர். ஆனால் நம்ம கில்லு, நம்ம கேஎல் ராகுல், நம்ம சீனியர் பிளேயர் கில்லு விட்ருவோம். கேஎல் ராகுல், நம்ம விராட் கோலி, ரோஹித் சர்மாலாம் கடந்த ரொம்ப சொற்ப ரன்னில் அவுட் ஆகிறனால அந்த மெச்சூரிட்டி ஒரு சொல்கிறது, அந்த கேப்டன்சி சரியாக பண்ணாதனால ரோஹித் சர்மா ரன் அடிக்காமல் இருக்கார். ரொம்ப ஒரு 10-15 இன்னிங்ஸாக ரன் அடிக்கல. அவர் ஒரு பிரச்சனை, ஒரு தப்பு, அவர் மேலே ஒரு பாயிண்ட் ஒன்று சொல்லலாம். விராட் கோலி மேலே ஒரு பங்களிப்பு சொல்லலாம். ரிஷப் பண்ட் ஒரு கேமியா எங்கேயோ ஒரு இடத்துல ஆடுறாரு. அவர் எதுவுமே நம்ம சொல்ல முடியாது, சொல்லலாம். அவரே ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா அவர் ஒரு சுச்சுவேஷன் டைமில் ஆடணும், அதுதான் ஒரு பிளேயருக்கான இது. சிராஜ் வந்து அப்பப்போ ஒரு சண்டை போடுறாரு, அது ஒரு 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 காரணமாக சொல்லலாம். இதே மாதிரி பல பிளேயர் இருந்து ஜெய்ஸ்வால், கில்லாம் ஒரு அங்கங்கே ஒரு அடிச்சிடுறாங்க. ஒரு மேட்ச் அடித்து ஒரு மேட்ச் ஒரு 10 மேட்ச் அடிக்காம விடுறாங்க. அவங்க கதையை விட்ருங்க. மற்றபடி மித்த பிளேயரில் வந்து ஒரு பங்களிப்பு கொடுக்கணும். பவுலிங் இப்போ நம்ம ஆல்ரவுண்ட் நம்பர் 1 பிளேயர் இந்த ரவீந்திர ஜடேஜா தூக்கி நிதிஷ்குமார் ரெட்டி, நிதிஷ்குமார் ரெட்டியே குறையா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ரெண்டு இன்னிங்ஸாக அவர் சூப்பராக ஒரு இன்னிங்ஸ் ஆடினுக்கார். ஃபஸ்ட் டெஸ்ட்டாக இருந்தாலும் செகண்ட் டெஸ்ட்டாக இருந்தாலும் அவர் ஆடுறோட பங்களிப்பு கண்டிப்பாக நம்ம இந்தியன் டீமுக்கு அவர் கொடுத்துனே தாங்கிறாரு. அவர் எந்த குறையுமே சொல்ல மாட்டார். ஸ்பின் யூனிட் இருக்கோ இல்லையோ அது அப்பாற்பட்டது. வேறு ஒரு பிளேயர் நீக்கிட்டு கூட நம்ம நிதிஷ்குமார் ரெட்டி ஆட வைக்கலாம். அந்த இடத்துல அவர் கரெக்டாக இருப்பான ஒரு எனக்கு தெரிஞ்ச பிளேயர். பெருசு மிஸ் பண்ணுறாங்கன்னா நம்ம ஹார்திக் பாண்டியா மாதிரி ஒரு பிளேயரை மிஸ் பண்ணுறானே இதில் சொல்லலாம். ஏன்னா ஒரு எப்பவுமே ஒரு டீமில் ஆல்ரவுண்ட் இருக்கணும். ஆல்ரவுண்ட் இருந்தால் தான் ஒரு டீமு கரெக்டாக இருக்கும். இவங்க எப்படி நம்ம ஜடேஜாவை நிற்கிறான்னு எனக்கு உண்மை சத்தியமாக எனக்கு புரியல. ஏன்னா ஒரு ஆல்ரவுண்டர் நீக்கிட்டு நீ ஒரு பேட்ஸ்மேனை தூக்கினு ஒரு பவுலர் தூக்கினு வரணும். ஒரு பவுலிங் யூனிட் ஸ்ட்ராங் ஆகுமே தவிர பேட்டிங் யூனிட் குறையும். அதே நீ ஆல்ரவுண்டர் கூட்டு வந்துட்டீங்கன்னா பேட்டிங் யூனிட்டும் பவுலிங் யூனிட்டும் ரெண்டுமே உனக்கு ப்ளஸ் ஆகுமே தவிர அதை வந்து நம்ம இந்தியன் கேப்டன் எப்படி தான் யோசிச்சாருன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சு நம்ம ரோஹித் சர்மா பிளேயிங் மாற்றாத காரணமே நம்ம பும்ரா கேப்டன்சியில் முதல் மேட்ச் ஜெயிச்சனால தான் அவர் வந்து மாற்றுறது ஒரு பிளேயர் மட்டும் தான், துருவ் ஜுரல் மட்டும் தான் மாற்றினார். ஏன்னா இவர் வரனால அவர் வெளியே போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதனால தான் மாற்றினாங்க தவிர இதுலேயும் அதில் வித்தியாசமாக தான் பும்ரா எல்லாம் சூப்பராக போடுறாங்க, இதுலேயும் சூப்பராக போடுறாங்க. மற்றபடி வேறு யாருமே சிறந்த பவுலிங் பங்களிப்பு கொடுக்கல. இதான் முதல் காரணம். முதல் டெஸ்ட்டில் சிராஜ் நாளைக்கு கூட எடுத்தாலும் அவர்கிட்ட இன்ஸ்விங் அவுட் ஸ்விங் ரெண்டுமே கிடையாது, ஒரு ஸ்விங் மட்டும்தான் இருக்குது. அது ஒரு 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 நெகட்டிவ்னு சொல்லலாம். அந்த மாதிரி மற்ற பிளேயருங்களும் ஒரு அவங்கவுங்க பங்களிப்பு கொடுத்து விக்கெட் எடுக்கல, அது இன்னொரு காரணம். பும்ரா வந்து எல்லா மேட்சும் விக்கெட் எடுத்துடுறாரு. அவர் ஒரு தனித்துவமான பிளேயர், யாக்கர் கிங்னே அவரை சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி அவருக்கு இருக்குது. அதே மாதிரி பேட்டிங் யூனிட் ரன் அடித்தா தான் பவுலிங் யூனிட்டால் டீம் ஸ்கோரை கண்ட்ரோல் பண்ண முடியும். பேட்டிங் யூனிட் ரன் அடிக்கலைன்னா மற்றபடி ஒன்றும் பண்ண முடியாது, மேட்சை வந்து லாஸ் பண்ணிட்டு போக வேண்டியது. எனக்கு தெரிஞ்சு என்னோட பர்சனலான ஒப்பீனியன் இதுதான். மீண்டும் ஒரு நல்ல ஒரு கம்பேக் கொடுக்கணும்னா ஷமியை கூட்டணும் வரணும். அதுதான் முதல் காரணம். ஷமி வந்துட்டார்னா பேட்டிங் யூனிட்டில் இன்னும் பாலிடிக்ஸை பார்க்காம நல்ல பிளேயரை எடுத்துன்னு வரணும். நம்ம அபிஷேக் சர்மா, நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட், இந்த மாதிரி போன்ற பிளேயர் நிறைய பேர் இருக்கிறாங்க. வாய்ப்பு கிடைக்காம வெளியே போயிடுறாங்க. அவங்களை கூட்டினது தான் தீர்வு, நல்ல தீர்வு கிடைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இது என்னோட இப்போ பர்சனல் ஒப்பீனியன் தான். உங்களோட கமெண்ட்டை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் மொத்தம்.